RK Nagar தொகுதி இடைத்தேர்தல். இரட்டை இலை என்கிற சின்னத்தையும் அதிமுக என்கிற கட்சியின் பெயரையும் பயன்படுத்த தடை விதித்துள்ளது தேர்தல் ஆணையம். RK Nagar தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த 2 பேர் போட்டியிடுறாங்க. ஒன்று, ஜெயலலிதா போட்டியிடும் போது அவருக்கு மாற்று வேட்பாளராக நிறுத்தப்பட்ட மதுசூதனன் அவர்களும், இன்னொன்று ஜெயலலிதாவால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டு அவர் உயிரோடு இருக்கும் வரை திரும்பவும் கட்சியில் சேர்த்து கொள்ளப்படாத TTV Dinakaran அவர்களும் போட்டியிடுறாங்க. இந்த இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டதை நாங்கள் பெரிதும் வரவேற்கிறோம் அப்படின்னு பல் இழிக்க தன்னுடைய 32 பல்லும் தெரிகிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுக்குறாங்க தமிழிசை சவுந்தரராஜன். அதாவது தன்னால வெற்றி பெறவே முடியாத களத்துல தன்னுடைய போட்டியாளர்கள் அழிக்கப்படுவதை பார்க்கும்போது அவங்களுக்கு அளவில்லாத சந்தோஷம். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அதிமுக கட்சி பிளவுபட்டதற்கு ஒரு காரணம் அப்படின்னு சொன்னா, காரணம் அப்படின்னு சொல்றதை விட ஒரு பர்டிகுலர் குடும்பம் தான் இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஜெயலலிதா அவர்கள்கிட்ட 30 வருடமா ஹெல்ப்பரா sasikala இருந்தாங்க. அதாவது sasikala அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா, அக்கா கோட்டைக்கு போனீங்களா அக்கா, இந்த மாதிரிலாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்த சசிகலாவாலையும் அவங்களுடைய குடும்பத்தாலையும் தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு இந்த நிலைமை. ஸோ இந்த குடும்பத்துக்கிட்டையும் sasikala கிட்டையும் அதிமுக போயிடக்கூடாது, தமிழக அரசை அவங்க கைப்பற்றிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் அதிமுகவுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதாவது ஜெயலலிதா இறந்த பிறகும் கூட தனக்கும் சரி தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் தமிழகத்துல முதலமைச்சர் ஆக முடியலையே, அப்படி இருக்கக்கூடிய இந்த அதிமுக இனிமே இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் இந்த sasikala குடும்பம்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தத்துல அவங்க ஒரு உண்மையான ஹெல்ப்பரா ஜெயலலிதா கூட இருந்திருந்தாங்கன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு என்னாலையும் சரி என் குடும்பத்தாலையும் அதிமுகவுக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா நகர்ந்து போயிருந்திருக்கணும். சரி, இந்த RK Nagar இடைத்தேர்தல்ல போட்டியிடக்கூடிய மதுசூதனன் அவர்களுக்கு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு மரியாதை இருக்கு அப்படிங்கிறத என்னால திட்டவட்டமா சொல்ல முடியாது. ஆனா சமீபத்திய ஆனந்த விகடன் கருத்து கணிப்புப்படி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மக்கள் மேல ஒரு பெரிய மரியாதை இருக்கு அப்படிங்கிறத நம்ம படிச்சோம். ஆனா இந்த sasikala மேலையும் இந்த TTV Dinakaran மேலையும் மக்களுக்கு அளவில்லாத ஆத்திரமும் எரிச்சலும் கோபமும் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். RK Nagar தொகுதி இடைத்தேர்தலில் sasikala குடும்பத்தைச் சேர்ந்த TTV Dinakaran AIADMK அம்மா அணியில் தொப்பி சின்னத்துல போட்டியிடுறாரு. மதுசூதனன் அவர்கள் அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணியில் மின் விளக்கு சின்னத்துல போட்டியிடுறாரு. தன்னை மட்டுமே காப்பாத்திக்க தன் தலைக்கு மேல தொப்பி, ஆனா அதுக்கும் மேல மின் விளக்கு ஊருக்கே வெளிச்சம் தரும். இந்த மாதிரிலாம் கூட நாளைக்கு பேசுவாங்களோ என்னவோ, நான் சொல்லலைங்க.